பிரதமர் நரேந்திர மோடியின் கனவு ரயில் வந்தே பாரத் ரயிலில் நீங்கள் பயணம் செய்வதோடு மட்டுமல்லாமல் நீர்வீழ்ச்சி போன்ற இனிய அனுபவத்தையும் பெறலாம். கடும் வெப்பத்தை கருத்தில் கொண்டு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்தே பாரத் ரயிலில் பயணிகளுக்காக நீர்வீழ்ச்சி ஏற்பாடுகளை செய்துள்ளார். மேலிருந்து விழும் இந்த நீர்வீழ்ச்சி பயணிகளுக்கு இனிய பயண அனுபவத்தை அளிக்கிறது. உண்மையில் முழு பிரச்சனையும் வாராணசி முதல் டெல்லி வரும் வந்தே பாரத் ரயிலில் ஏற்பட்டது. இதில் திடீரென கூரையிலிருந்து நீர் வீழத் தொடங்கியது. இதனால் பயணிகளுக்கு இடையில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. பயணிகள் புகார் அளித்த போது ரயில்வே அதிகாரிகள் ஏசி இயந்திரத்தை நிறுத்திவிட்டனர். இதனால் அவர்களின் பிரச்சினை குறையாமல் மேலும் அதிகரித்தது. மொத்தத்தில் மோடி அரசு ரயில்வே துறையையே முற்றிலும் பாழாக்கிவிட்டது. வந்தே பாரத் ரயிலில் குறைபாடில்லா ஒரு நாள் கடந்து சென்றதா என்பது கூட சந்தேகமே. சில நேரங்களில் அது விலங்குடன் மோதி உடைந்துவிடும். சில சமயங்களில் வேறு ரயில்களின் இன்ஜின் உதவியுடன் மீட்க வேண்டி வரும். வந்தே பாரத் ரயிலில் பயணிப்பது ஒரு பெரும் சிரமமாகிவிட்டது. ஆனால் நரேந்திர மோடியும் அவரது ரயில்வே அமைச்சரும் இதை சரி செய்வதற்கு பதிலாக பிரச்சாரம் செய்வதிலும் ரீல்ஸ் எடுப்பதிலும் பிஸியாக இருக்கின்றனர். மக்களின் பிரச்சனைகளை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை.